கடையெழு வள்ளல்கள் வரிசையில் இன்னைக்கு நாம கேட்க போகிறது வள்ளல் மலையமான் திருமுடிக்காரியை பற்றி தான். ஏற்கனவே நம்ம சேனலில் மூன்று வள்ளல்கள் பற்றி வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அதை இன்னும் பார்க்கலன்னா பிளேலிஸ்டோட லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது Kadhai Vaasam. உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்டு இருக்கேன். மலையமான் காரியோட குடிப்பெயர், தலைநகர் திருக்கோவலூர். காரி கொடைப்பண்புல சிறந்தவன், அதே போல வீரத்திலையும் மிகச்சிறந்தவன். அவனோட படைபலத்தை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க. பெரிய பெரிய மன்னர்களுக்கு நடுவுல போர் வந்தா அவங்கள ஒரு மன்னன் திருமுடிக்காரிய போருக்கு உறுதுணையா கூப்பிடுவான். அதுல காரி யாரு பக்கம் நிக்கிறாரோ சந்தேகமே இல்லாம அவருக்கு தான் வெற்றி. வெற்றி கிடைத்ததும் அந்த மன்னன் காரிக்கு பல பரிசில்களை கொடுப்பான். பெரிய பெரிய யானைகள், தேர்கள், குதிரைகள்னு அவனுக்கு பரிசில்களை அனுப்புவாங்க. கிடைத்த அந்த பரிசில எல்லாருக்குமே வாரி வாரி கொடுப்பான் காரி. புலவர்களை பார்த்துட்டா போதும் அவனுக்கு கொள்ளை மகிழ்ச்சி. அவங்கள தேர்ல ஏத்தி உலாவரச் செய்து அழகு பார்ப்பான். இதனால அவனுக்கு தேர் வழங்கும் பெருவள்ளல் அப்படின்னு பெயர் வந்துட்டு. தன் வீரத்தை வைத்து ஈட்டிய பொருட்கள் ஏராளமா இருந்தாலும் அதை வச்சு ரொம்ப காலங்கள் வாழலாமேன்னு அவன் ஒரு நாள் கூட நினைச்சதில்ல. அதையும் வாரி வாரி கொடுத்தான். பெரும்புலவர் கபிலர் அவனோட இந்த தன்மையை பத்தி கேள்விப்பட்டாரு. அவனை பார்க்கணும்னு அவனை தேடி நேர்லயே வந்துட்டாரு. காரியோட கொடைத்தன்மைய ஒரு பாட்டாவே பாடினாரு. அதுல அவனோட வள்ளல் தன்மையையும் வீரத்தையும் வெகுவா பாராட்டினாரு. காரியை பார்க்க நிறைய புலவர்கள் வருவாங்க. அரைகுறை புலவர்களும் வருவாங்க, நன்கு அறிவையுடைய புலவர்களும் வருவாங்க. எல்லாருக்குமே பேதம் பார்க்காம காரி அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருந்தான். இதை கவனிச்ச கபிலர், காரி தரமறியாமல் கொடுக்கும் வள்ளலா இருக்கானே, இதை அவனுக்கு கண்டிப்பா அறிவுறுத்தணும்னு நினைச்சாரு. ஒரு நாள் கபிலர், பெரும் பேரையுடைய தலைவனே, ஒரு வள்ளலை பார்க்க நாலாபுறத்தில் இருந்தும் புலவர்கள் வருவார்கள். அவர்களின் தரத்தை தெரிந்து பொருள் கொடுத்தால் போதுமானது. இதை நீ நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் எவன் வெற்றி பெறுகிறானோ அவனை புகழ்வதுதான் இயல்பு. ஆனா உன்னுடைய நிலைமை அது அல்ல. உன்னால் வெற்றி பெற்றவனை போய் கேட்டால் நானா வென்றேன், காரி தந்த வெற்றி அப்படின்னு சொல்லுவான். தோற்றவனை போய் கேட்டால் அந்த கட்சியில் மலையமான் இருந்ததனால்தான் அவர்கள் வென்றார்கள், அவன் மட்டும் என் பக்கம் நின்றிருந்தால் நான் வென்றிருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இப்படி வெற்றி பெற்றவனும் தோல்வியுற்றவனும் உன் புகழையே சொல்லும்படி இணையில்லா வீரனாக நீ இருக்கிறாய் அப்படின்னு புகழ்ந்தாரே கபிலர்.
இப்படி கொடையிலும் வீரத்திலும் சிறந்த காரி சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறைக்காக ஓரியை கொல்லும்படியாச்சு. அதனால அதிகமான் காரி மேல போர் தொடுத்து வந்து திருக்கோவலூரை கைப்பற்றிட்டாரு. காரி சேரமான் கிட்ட போக இருவரும் சேர்ந்து அதிகமான் மேல போர் தொடுத்து அவனை அழைத்து திருக்கோவலூரை மீட்டாங்க. காரிக்கு திருக்கோவலூரையும் கொடுத்து பல பரிசில்களையும் கொடுத்தான் சேரமான். ஒரு சமயம் மூவேந்தர்களும் சேர்ந்து மலையமானோட பெருமையை பத்தி பேசினாங்க. இத்தகைய பெருவீரனுக்கு நாம் ஏதாவது சிறப்பு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவனுக்கு முடிசூட்டி அழகு பார்த்தாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி மலையமான் காரிங்கிற பெயரால் அழைக்கப்பட்டவன் இந்நிகழ்வுக்கு பிறகு மலையமான் திருமுடிக்காரி அப்படின்னு அழைக்கப்பட்டான். மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.